வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டங்களில் பொதுமக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதற்கு காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. காவிரி கூட்டு குடிநீர் வரும் குழாய்களில் ஆண்டுதோறும் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு மேட்டூர் செக்கானூர் கதவணை நீர் மின் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் நேற்று முதல் நடைபெற்று வருகிறது. அதன் காரணமாக வேலூர் மாவட்டத்தில் அடுத்த மாதம் ஜூன் 4ஆம் தேதி வரை 10 நாட்கள் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் முழுமையாக குடிநீர் விநியோகம் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் கூறுகையில், வேலூர் மாவட்டத்தில் உள்ள வேலூர் மாவட்டத்துக்கு தினசரி 62 MLD Kaveri கூட்டு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. தற்போது மேட்டூரில் நடந்து வரும் பராமரிப்பு பணிகள் காரணமாக 30 முதல் 40 MLD குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. அதனால் காவிரி கூட்டு குடிநீர் 60% மட்டுமே விநியோகம் செய்யப்பட உள்ளது. அடுத்த மாதம் 4ஆம் தேதி முதல் வழக்கம் போல் தினமும் குடிநீர் விநியோகம் செய்யப்படும். அதுவரை அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளின் நீர் ஆதாரங்களை கொண்டு பொதுமக்களுக்கு தேவையான குடிநீரை விநியோகம் செய்யும்படியும் பொதுமக்கள் அந்த குடிநீரை சிக்கனமாகவும் சேமித்து வைத்தும் பயன்படுத்தும்படியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றனர்.